என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி இப்பொழுது உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் இனி என்ன நடக்கப் போகிறது, வராகி நமக்கு இந்த வெள்ளிக்கிழமையில் நம் இல்லம் தேடி வருவதற்கான காரணம் என்ன என்பதனை என் குழந்தை நீ இப்பொழுதே என்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள். உன்னோடு எதையும் கடந்து நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்க வருகின்ற இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தள்ளிவிட்டு விடாதே. பேரதிர்ஷ்ட நாளில் பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். வெற்றி என்ற ஒன்று கிடைக்கும் பொழுது எவனொருவன் தன்னடக்கத்தோடு இருக்கின்றானோ அவன் அடுத்த வெற்றிக்கு ஆயத்தமாகி விடுகின்றான். எவன் ஆட்டம் ஆடுகின்றானோ அவனுடைய கடைசி வெற்றி அதுவாகத்தான் இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, தூக்கி விட்டவரை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதுபோல உன்னை தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்கவும் கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் உனக்கு தேவையில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். அவரவர் சூழ்நிலைகளை காரணம் காட்டி இந்த மனிதர்கள் எல்லாம் ஒதுங்கிக் கொள்கிறார்கள் அல்லது ஒதுக்கி விடுகிறார்கள். ஆனால் உன்னால் ஒதுங்கவும் முடியவில்லை, யாரையும் ஒதுக்கவும் முடியவில்லை. தெய்வத்திடம் இது என்ன சோதனை என்று சொல்லி நீ கலங்குவதை முதலில் நிறுத்திவிட்டு தெய்வம் உனக்கு கொடுத்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சாதனைகள் என்பதனை மறந்து விடாதே. இந்த மனிதர்களை பற்றி உனக்கு எடுத்துச் சொல்லவும் ஆள் வேண்டும் அல்லவா? இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்கும் ஒருவர் வேண்டுமல்லவா? அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு அடிபட்டு பல கவலைகளுக்கு பின் ஒரு அமைதியான மனதை கொண்டாயோ அப்பொழுதுதான் புரியும் இதுதான் அனுபவம் என்று, இதுதான் பக்குவம் என்று. புரிகிறதா? அடிபட்டு மிதிபட்டு பல கவலைகளை தாங்கிய பிறகும் கூட ஒரு நிமிடம் சட்டென்று அமைதியாக நின்று உன்னுடைய மனது இதையும் கடந்து போகத்தான் வேண்டும் என்று யோசிக்கிறதல்லவா? அதைத்தான் பக்குவம் என்று உன் அம்மா சொல்கின்றேன். இந்த பக்குவத்தை எப்பொழுதும் நீ உனக்குள் வைத்திருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு பேரதிர்ஷ்டங்களும் பேரதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் எதையுமே இந்த வாழ்க்கையில் பெரிதளவில் எதிர்பார்த்தது கிடையாது. நடந்தால் போதும், கிடைத்தால் போதும் என்று சொல்லித்தான் என் பிள்ளையும் ஏதோ இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் என்ன செய்வது, விதிவசம் சில விஷயங்கள் நம்மை அங்குமிங்குமாக அலைக்கழித்து விடுகின்றது. எளிதாக கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நாம் பலவிதமான சிக்கல்களை கடந்துதான் பெற வேண்டியதாக இருக்கின்றது. எத்தனையோ சோதனைகளை சுற்றி சுற்றி வந்து, அதாவது நேரடியாக வர வேண்டிய விஷயத்தை நாம் அங்கே நுழைந்து இங்கே நுழைந்துதான் வந்து பெறுகிறோம் என்பது போலத்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, மகிழ்ச்சி என்பது ஆடம்பரமான வாழ்க்கையில் மட்டுமில்லை, நோயற்ற நிம்மதியான வாழ்க்கையிலும் நிரம்பி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அதனால் மகிழ்ச்சி என்ற ஒன்று எப்பொழுதுமே நமக்கு பணம் இருந்தால்தான் இருக்கும், நாம் பணம் இருந்தால்தான் சந்தோஷமாக இருப்போம் என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு ஒரு நோயில்லாத மனதில் நிம்மதியாக இருக்கிறாயா, அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய செல்வம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரையிலுமே உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் ஒன்றை மட்டும் புரிதலில் வைத்துக்கொள். எல்லா விஷயங்களும் உண்டு.
நிச்சயமாக எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உண்டு. ஆனால் எதுவும் உனக்கு நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொள். எதையுமே சிந்தித்து செயலாற்று. இங்கு எதுவும் உனக்கு நிரந்தரமில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பாமல் இரு. இப்பொழுதுள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் இழைக்க கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இப்படி இவர்களுக்கு செய்து விட்டோமே, இது மிகப்பெரிய தவறல்லவா என்று ஒருபோதும் தன் மனதிற்குள் இவர்கள் குற்ற உணர்ச்சி அடைவதே கிடையாது. என்ன செய்தாலுமே, எப்பேற்பட்ட துரோகத்தை ஒருவருக்கு செய்தாலுமே அதை நியாயப்படுத்தத்தான் முயற்சி செய்வார்களே தவிர ஒரு பொழுதும் தன்னுடைய தவறை இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இவர்களுக்கு நடுவில் நீ வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையை நீ பக்குவமாக வாழ்ந்து விட்டால் போதும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே சரியாக நடந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை பக்குவமாக தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உடன்படாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை உடன்பட வைக்கும் பொழுது நமக்கும் மனதிற்குள் ஏதோ ஒரு சில எண்ணங்கள் தோன்றும் அல்லவா? அப்படிப்பட்ட எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை நீயும் நகர்த்தி செல்ல நினைக்கும் பொழுது ஒன்றை மட்டும் புரிந்து கொள். திடீரென்று நம் வாழ்க்கையில் வருகின்ற ஒருவரை நாம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறோம். நம் வாழ்க்கையில் ஏற்கனவே நம்மை தேடி வந்தவர்களை நம் காலுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறோம் என்றால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் ஆரம்பத்தில் இருந்தே இருக்கின்ற இவர்களுக்கு நீ செய்கின்ற இந்த துரோகம் நீ இப்பொழுது புதிதாக தேடி வந்தவர்களால் உனக்கு நாளை நடக்கும் என்பதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாம் செய்வதுதான் நமக்கு திரும்ப வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, காலம் ஒருபோதும் உறங்குவது கிடையாது. உனக்கு சேர வேண்டியதை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எது கெட்டதோ எது நல்லதோ எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு கொடுக்க வேண்டிய பொருள் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை சூழ்நிலையிலும் எத்தனை சோதனையிலும் எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எங்கே? என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் இப்படியே இருப்போம் என்று, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் நாம் இப்படியே செல்வோம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் எங்கே? என் குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள், ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையை ஒவ்வொரு விதமாக எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம். ஆனாலும் எல்லோருமே இதை சிறப்பாகத்தான் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைகளை மதிக்கப்படாத இடத்திலும் உன் செயல்கள் போலியானது என்று கூறும் இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் எதையும் அமைதியாக கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிக பெரிய பதிலை கொடுத்துவிடும். இதுவே அவர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாமாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை முடிக்க வேண்டும். தேவையில்லாமல் அடுத்தவர்களிடத்தில் ஆசைப்பட்டு அவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கொண்டு நீ நடக்கக்கூடிய நன்மைகளை உறுதியாக பெற்றுக்கொள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் நீ ஓடவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது, அதே நேரத்தில் புலம்பவும் கூடாது. தர்மத்தின் பக்கம் நீ நிற்கும் பொழுது தெய்வம் உன்னோடு தான் நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை என்ற யுத்தத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ வெற்றி பெறுவாய். அதனால் எந்த நொடியிலும் தாமதிக்காமல் எழுந்திருத்து போராடு. இது உன்னுடைய வாழ்க்கை, நீதான் இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இங்கு ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. இதையெல்லாம் உன் வசமாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து என் குழந்தை வருந்தாதே. கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டங்கள் இல்லை என்றால் நாம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே நமக்கு வராது. நமக்குத்தான் ஒன்றுமில்லையே, நாம் இப்படியே இருந்து கொண்டிருப்போம் என்பது போன்ற மனநிலைக்கு வந்து விடுவாய். அதனால் எதையுமே எதிர்கொண்டு துணிந்து நின்று வெற்றி பெற என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு தொடங்கிவிடு. முன்னெடுத்து வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைத்து விடாதே.
என் குழந்தையே, நமக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் நமக்குள் இருக்கின்ற சிந்தனைகளும் நடந்ததை மாற்ற நினைக்கக்கூடிய சக்தியை நமக்கு கொடுக்கவில்லை. நடந்ததை எண்ணியும் வருந்த வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. நடக்கப் போவதை எண்ணி கவலையும் படாதே. இருக்கின்ற இந்த ஒரு நொடி சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக இந்த சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எப்பொழுதும் சரியாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, உன் அன்பை அலட்சியப்படுத்துகின்றவர்களிடத்திலிருந்து நீ விலகியே இரு. மீண்டும் ஒருபோதும் இவர்கள் முன்னால் சென்று அவமானப்பட்டு விடாதே. வேண்டாம் என்று தூக்கி எறியப்படுகின்ற குப்பை அல்ல உன்னுடைய அன்பு. வேண்டும் என்று தவமிருந்து கேட்டாலும் கிடைக்காத ஒரு அரிதான பொக்கிஷம்தான் உன்னுடைய அன்பு. இது இவர்களுக்கு புரிய வரும் பொழுது, யார் இழக்கிறார்களோ அவர்களுக்கு புரிய வரும் பொழுது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் வாழ்க்கையில் எப்பொழுதும் மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பட்ட கஷ்டங்கள் பல உண்டு. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை வாழ வேண்டும் என்ற முனைப்போடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு நான் வந்து துணை நிற்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். என் குழந்தையே, உனக்கு இன்று அம்மா ஒரு முக்கியமான விஷயத்தை மீண்டும் சொல்கின்றேன், கவனமாக கேள். நம்மை பெற்றவர்களை விட இங்கு யாரும் முக்கியமானவர்கள் கிடையாது. நமக்கு உயிர் கொடுத்தவர்களை அவமானப்படுத்தி அவர்களை மற்றவர்கள் முன்னிலையில் அசிங்கப்படுத்தி ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. வேலையில் திறமையை விட படித்த பட்டம் முக்கியமே கிடையாது. திறமை உள்ளவன் அந்த வேலையில் மேலே சென்று கொண்டே இருப்பான். ஆரோக்கியத்தை விட பணம் சேர்ப்பது ஒன்றும் முக்கியம் கிடையாது. எவ்வளவு பணம் இருந்தும் உடலில் நோய் இருந்து விட்டால் அதைவிட மிக கொடுமையானதொரு விஷயம் என்று சொல்வதற்கு வேறு எதுவும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அகத்தில் இருக்கின்ற அழகை விட புற அழகு முக்கியம் கிடையாது. ஒருவனினுடைய மனது நல்லதை யோசிக்கிறதா, நல்ல மனிதர்களாக இவர்கள் சிந்திக்கிறார்களா என்பதனை பற்றி மட்டும் பார்த்தால் போதும். இந்த அழகு ஒரு முக்கியமான விஷயமாகவே தோன்றாது. எளிமையை விட ஆடம்பரம் முக்கியமானது கிடையாது.
என் குழந்தையே, நிஜ வாழ்க்கை தவிர போலியான வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு முக்கியம் கிடையாது என்பதனை புரிந்து கொள். உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த நாளை தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.